அம்மா வந்துட்டாங்க.
அங்கிள், உங்களுக்கு யார் வேணும்?
இது ராஜா வீடா?
ஆமா.
ஆமா, ஃப்ரெண்டு தானே?
நான் ராஜாவோட
ம்
ஏ தெரியும்டா, பார்த்துருக்கேன்.
ம்
அங்கிள், அம்மா வெளில போயிருக்காங்க, நீங்கள் வந்து உள்ள உட்காருங்க.
ம் வாங்க.
ஆண்டி, இங்கே ஸ்பேஷியஸாக இல்லை, மேலே ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்கும். மேலே டிவிலாம் இருக்கும்.
ஆ
நீங்கள் மேலே போயிடுறீங்களா?
ஆ இல்ல பாப்பா, நான் இங்கேயே கம்ஃபர்டபுளா தான் இருக்கேன்.
என்னடா ரொம்ப பேசுகிறாங்க, நீ ஏதாச்சும் சொல்லு.
இல்லை, நீங்கள் இங்கே இருக்கிறது ம் எங்களுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கு.
ம், கூட்டு போயிடுவாங்களே.
வாங்க போகலாம். ம்
ஆ ஆ
ஐய,
ஆ
என்னம்மா அது தனியா இருக்கே?
ஐயோ, இதுலேயே உட்காந்தீங்க? இது நான் என் தம்பி அகிலுக்கு வச்ச ட்ராப்பு.
என்னம்மா
சரி, நீங்கள் அங்கே போய் உட்காருங்க.
என்னம்மா இதெல்லாம்?
எப்போ பாரு என் தம்பி என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான். அதனால தான் இப்படி பண்ணி அவன் உச்சா போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மம்மி கிட்ட மாட்டி விடலான் இருந்தேன். நீங்கள் அவசரப்பட்டீங்க.
உங்க ட்ராப்பில் நான் சிக்கினா?
சரி அங்கிள், நீங்கள் அப்படியே அதை ட்ரை பண்ணிட்டு இருங்க, நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுறேன்.
போமா போமா.
ஆன்ட்டி, என்னங்க juice?
Ah, so sweet of you.
N favourite snacks.
Favourite juice ஒன்று. ஆண்டி, ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க.
Oh, thank you. ஐயோ, என்ன மரியாதை, என்ன பணிவு.
அப்போதானே உங்களுக்கு எங்களை பிடிக்கும்.
என்னது?
என்னது புரியலையே.
இல்லை ஆண்டி, நீங்கள் லஞ்சுக்கு என்ன ப்ரிஃபர் பண்ணுவீங்க? சூஷி, கோஹான், ஒச்சா,
பாப்பா, என்னது இதெல்லாம்?
Foreign food aunty.
ஆஹா, எனக்கு சாப்பாடு, சாம்பார், ரசம், தயிர், கூட்டு, பொரியல், வடை, பாயாசம், அப்பளம் இதெல்லாம் தான் எனக்கு பிடிக்கும்.
கூட்டு பொரியலை.
இது ஓ ஏய் சும்மாரா, நம்ம கல்ச்சர். I like it.
ம்,
Aunty, நீங்கள் ஜூஸும் ஸ்நாக்ஸும் சாப்பிட்டுட்டு இருங்க, மம்மி வராங்களான்னு பார்த்துட்டு வரேன்.
செக் பண்ணிட்டு வரோம்.
ஓகே ஓகேடா ஓகேடா.
வாடா வாடா. ம்,
ம் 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 வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
உனக்கு அறிவே இல்லையா? எப்போ பார்த்தாலும் என்னோட ஜூஸ் தான் எடுத்து அவங்க கிட்ட கொடுப்பியா? ஆ சரி, லூஸ் நீ
கொடுத்து வச்சிருக்கணும் இவங்க அம்மா அப்பா. என்ன பணிவு.
பைத்தியக்காரன். இன்னொரு வாட்டி என்னோட ஜூஸ் அவங்க யார்கிட்டயாச்சும் கொடுத்த உன் அவ்வளோதான். ம்,
ஆலியா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் ஃபேவரட் ஸ்நாக்ஸாக உங்களுக்கு கொடுத்துருப்ப.
நீ எப்படி என்னோட ஃபேவரட் ஸ்நாக்ஸை அவங்க கிட்ட கொடுத்தியோ அதே மாதிரி தான் நானும் அவங்க கிட்ட கொடுத்தேன். அதுக்கும் இதுக்கும் சரியா போச்சு
ஏ, ஏன் சண்டை போடுறீங்க?
அங்கிள்.
அமைதியா இருங்க.
அது கூட பரவாயில்ல, உனக்கு எவ்வளோ நக்கல் இருந்தா என்னையே வேலை வாங்குவ.
ம்
என்ன போய் தண்ணி எடுத்துட்டு வர சொல்றா?
ம்
நீ சொன்னா நான் எடுத்துட்டு வரணுமா? சின்ன பையன் வேலை வாங்குறா, அவளுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்ல?
ஏய், உன்ன கமாலன்னு
ம், ஏய்
டேய் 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 ஏய் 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 அமைதியாரு அமைதியாரு, ஸ்டாப், அமைதியாரு.
சொல்றேன். பாரு உன்ன. பாருங்க அங்கிள், ஒரு வேலை சொன்னா எப்படி சண்டை போடுறான்னு.
ஓஹோ, இவர் கெஸ்ட் தானே? போ, இவருக்கு தண்ணி எடுத்துட்டு வா.
எவ்வளோ திமிரு பாத்தீங்களா
ஆமா ஆமா, நல்ல திமிரு தான்.
அங்கிள்? நான் அதை சொல்லல, பாத்தீங்களா என்னையே தண்ணி எடுத்துட்டு வர சொல்றான்.
ஓஹோ,
ஏமா ஒரு வேலை சொன்னா நீங்க செய்ய மாட்டீங்களோ?
உன்ன இங்க பாரு, உன்ன அவ்வளவுதான்.
ஏய் எனக்கு தண்ணியே வேணாம், கம்முன்று உக்காரு, அமைதியா இருங்க.
அடடே! வந்துட்டீங்களா?
என்ன இவங்க இவங்க கிட்ட இப்படி
ஆ
நான் ஜெயஸ்ரீ.
பேசுறாங்க? அம்மா அம்மா அம்மா, அட
அ, பசங்க நல்லா பேசிட்டு இருக்கேன்ல. பசங்க நல்லா கவனிச்சாங்களா?
கவனிச்சாங்க
அம்மா,
டீ காஃபி எதாவது குடு.
கவனிச்சாங்க, ரொம்ப நல்லா கவனிச்சாங்க.
பேசிட்டு இருக்கேன்.
நம்ம கவுக்க வேண்டிய ஆளு மேல இருக்காங்க.
என்ன? மேலையா? அப்போ நீங்க?
நான் ராஜாவோட
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இவரு டேடியோட ஃப்ரெண்டா இன்விடேஷன் கொடுக்க வந்திருக்காரு.
இது இன்விடேஷனா?
இன்விடேஷன் கொடுக்கவா? ஐயோ, டைம் வேற ஆயிடுச்சு, உங்களுக்கு சமைக்கணும். பசங்களா கொஞ்சம் லஞ்சுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ப்ரோ புதினா பிச்சிட்டு இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஆக்டிங் போட்டு வந்துடுறேன். நான் வந்து சொல்றேன்.
ம்.
Bro please bro.
By.
ஆ.
வாங்க வாங்க.
எது புதினா பிக்கணுமா? என்னடா கரெக்டான கெட்டப்ல தானே வந்திருக்கேன். லூசு குடும்பமா?